வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மிக கடுமையான மோதலை நம்ம வந்து பார்க்க முடியுது. சமீபத்தில் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? போரை நிப்பாட்ட மாட்டோம், ஹமாஸ் டோட்டலாக சரண்டர் ஆகுற வரைக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இஸ்ரேலிய பணைய கைதிகளை அவங்கள ரிலீஸ் பண்ற வரைக்கும் போரை நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்னு பெஞ்சமின் நேதன்யாகு அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு. இந்த சூழல்ல இன்னைக்கு காலையில ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஹமாஸுடைய ஹெட்டு, ஹமாஸுடைய தலைவர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய பேர் என்ன அப்படின்னா இஸ்மாயில் ஹனியே, அதான் அவருடைய பேரு. அவர் வந்து மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இஸ்மாயில் ஹனியேவுடைய கொலையில இஸ்ரேலுடைய பங்கு இருக்கும், இஸ்ரேல் தான் இதை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் வந்து போய்க்கு இருக்கு. இஸ்மாயில் ஹனியே எங்கே வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய தலைநகர் டெஹ்ரான் இருக்கு பார்த்தீங்களா, டெஹ்ரானுக்கு வந்திருக்காரு. எதுக்காக வந்திருக்காரு? ஈரானுடைய அதிபராக சமீபத்தில் எலெக்ஷன்ல ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. முன்னாள் ஈரானுடைய அதிபர் விமான விபத்துல வந்து இறந்து போனார் பார்த்தீங்களா. பிறகு இன்னொரு அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல வந்து ஒருத்தர் ஜெயிச்சு அவருடைய பதவி ஏற்பு விழா நடக்க இருந்துச்சு. அந்த பதவி ஏற்பு விழாவுக்கு பல்வேறு உலக நாடுகளை சேர்ந்த முக்கியமான நபர்கள் அழைக்கப்பட்டிருந்தாங்க. நம்ம இந்தியா சார்பாக நிதின் கட்கரி இருக்கார்ல, போக்குவரத்து துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அவர் வந்து ஈரான் வந்து போயிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக ஈரான் போயிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு உலக நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்காங்க. ஹமாஸுடைய தலைவர், ஏன்னா ஈரான் பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு வந்து ஈரான் வந்து கொண்டிருக்கு, ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாடையும் ஈரான் வந்து கொண்டிருக்கு. ஓகே, அதனால தான் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பிரச்சனை வந்து போய்க்கு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதவி ஏற்பு விழால கலந்துக்கிறதுக்காக ஹமாஸுடைய லீடர் இஸ்மாயில் ஹனியை வந்து டெஹ்ரான் வந்திருக்காரு. அப்பதான் மர்ம நபர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தினதுல ஹமாஸுடைய தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜகவுடைய தொண்டர்கள் அண்ணாமலை அவர்கள் தாங்க இன்னைக்கு வலிமையான எதிர்க்கட்சி தலைவர். அண்ணாமலை மட்டும் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இல்லை அப்படின்னா திமுகவுக்கு ரொம்ப வசதியா வந்து போயிடும். அண்ணாமலை தான் அப்பப்ப திமுகவுக்கு செக் வந்து வச்சுக்கிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னா, சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு கிலோ மெத்தாபெட்டமைன் போதைப் பொருளை வந்து கடத்தின ஒருத்தன் வந்து கைது செய்யப்பட்டான். மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது வந்து பண்ணாங்க. அவனை விசாரிச்சதுல இன்னும் ரெண்டு பேருக்கு இதுல வந்து பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாக்குமூலம் கொடுத்துட்டான். மொத்தம் மூணு பேர் வந்து இந்த கேஸ்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு போதைப் பொருளை கடத்துறது தான் இவங்களுடைய பிளான். என்சிபி அதிகாரிகள் மூணு பேரை கைது பண்ணிட்டாங்களா? அந்த மூணு பேர்ல ஒருத்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமநாதபுரம் திமுக சிறுபான்மை அணியுடைய துணைத் தலைவர் இப்ராஹிம் அப்படிங்கிறவரும் ஒருத்தர். அந்த கைது செய்யப்பட்ட மூணு பேர்ல ஒருத்தர் இப்ராஹிம் அப்படிங்கிறவர். இவர் ராமநாதபுரம் மாவட்ட திமுகவுடைய சிறுபான்மை அணியுடைய துணைத் தலைவராக இருக்காரு. அண்ணாமலை நேற்று என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, இப்பதான் ஜாஃபர் சாதிக்கு, திமுக இருந்த ஜாஃபர் சாதிக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருளை வந்து கடத்தி கைது செய்யப்பட்டார். இப்போ அந்த சம்பவம் முடிகிறதுக்குள்ள, அது குறித்த பரபரப்பு அடங்குறதுக்குள்ள இப்போ இன்னொரு சம்பவம், திமுகவை சேர்ந்தவர் எழுபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு கிலோ மெத்தாபெட்டமைன் வந்து கடத்தப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, ஸ்டாலின் அவர்கள் இதற்கு வந்து பதில் வந்து கொடுக்கணும், விளக்கம் கொடுக்கணும், தொடர்ந்து திமுகவினர் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்களே அப்படின்னு அண்ணாமலை வந்து பதிவு போட்டிருந்தாரு. இப்போ அதன் எதிரொலியாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திமுக அந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவரை நிரந்தரமாக கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இதை மேற்கோள் காட்டி தான் பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டான பிரச்சனைகளுக்கு கரெக்டாக அண்ணாமலை வந்து குரல் கொடுக்குறாரு, திமுகவுக்கு அழுத்தத்தை வந்து கொடுக்குறாரு, அதன் காரணமாக நிறைய சேஞ்சஸை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. அண்ணாமலை இப்படி குரல் கொடுத்தனால தான் உடனடியாக திமுகவை சேர்ந்த அந்த இப்ராஹிம் அப்படிங்கிறவர் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு. இன்னைக்கு தேதிக்கு அண்ணாமலை தான் தமிழக அரசியலுடைய வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இந்த டாபிக்கை நம்ம பார்க்குறோம். பாஜகவினருடைய கருத்து சரியா இல்லையா? இன்னைக்கு தேதிக்கு அண்ணாமலை தான் வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு bjp கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், உச்ச நீதிமன்றத்தில் தமிழக அரசாங்கம் பதில் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். என்ன? கள்ளர் மறவர் அகமுடையார் இணைந்த முக்குலத்தோர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள முக்குலத்தோரை தேவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆணையிட கோரி உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கேஸ் விசாரணை வந்து நடந்திருக்கு. தமிழக அரசாங்கம் என்ன பதில் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கள்ளர் மறவர் அகமுடையார் இணைந்த முக்குலத்தோரை தேவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்க ஆணையிடக்கோரிய அந்த அதிகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது மாநில அரசாங்கத்துக்கிட்ட இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தான் அந்த பவர் இருக்கு. மத்திய அரசாங்கம் தான் தேவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பதற்கான அந்த அறிவிப்பை அவங்களால தான் வெளியிட முடியும், ஸ்டேட் கவர்மெண்டால வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் பதில் வந்து கொடுத்துருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில். இப்போ இந்த விவகாரத்தை பார்க்க முடியுது. இந்த விவகாரத்துக்கு பின்னணியில என்ன டிபேட் வந்து நடக்குது அப்படின்னா, இதற்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட பவர் வந்து இல்லையா, என்னமோ மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாநிலங்கள்லாம் ஒன்றாக சேர்ந்தது தான் இந்தியா, மாநிலங்களுக்கு தான் அதிக பவர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கள்ளர் மறவர் அகமுடையார் இணைந்த முக்குலத்தோரை தேவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பதற்கான அந்த அதிகாரம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இதுல இருந்தே தமிழக அரசாங்கமே சொல்லியிருக்கு. இதுல இருந்தே சென்ட்ரல் கவர்மெண்டுடைய பவர் என்ன அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை வந்து இனிமே சொல்றதை விட்டுட்டு மத்திய அரசு, ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான பொசிஷன்ல அவங்க தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கீழே வருவாங்க. அப்போ மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேலாவது சொல்ல வந்து ஆரம்பிங்க அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இப்போ ஒரு டிபேட் திமுக bjp இடையே டிபேட் வந்து நடக்குது. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.